ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உங்களை வாழ்த்துறேன். நம்ம உலகத்தில் நம்மளை சுற்றி என்ன நடந்தது, என்ன நடக்க போகுது, இதெல்லாம் பற்றி நான் கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். அப்போது நம்ம வேதாகமத்துக்கு விரோதமாக இந்த உலகம் என்னெல்லாம் பண்ணுது, ஏன் இவ்வளோ காஸ்பல் சொல்லியும் அநேக மக்கள் இயேசுவை போல வாழ தயங்குறாங்க அப்படின்னு யோசிப்பேன். நம்ம வேதாகமத்தில் பாகால் பாகால்னு அந்நிய கடவுள்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கோம். ஆனால் இப்போ அந்த கடவுள் பேரில் யாருமே இல்லை. அப்படி இருக்கும்போது பைபிளில் ஏன் அப்படி சொல்லப்பட்டிருக்குன்னு நினச்சி நிறைய விசுவாசிகள் வேதாகமத்தை ஒரு கதை புத்தகம் மாதிரி பார்ப்பாங்க. இதனாலேயே அவங்களுடைய விசுவாசத்தில் நிலையான தன்மை இருக்காது. அதனால அவங்க மேலோட்டமாக ஒரு கிறிஸ்டியன்கிற பேரில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இதை பற்றி நான் நிறைய யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு வெளிப்படுத்தப்பட்ட சில விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன். நாம நமக்கு தெரியாமலேயே நம்மளுடைய டெய்லி வாழ்க்கையில் ஏகப்பட்ட பாகால்களுடைய பெயர்களை நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். யாத்ராகமத்தில் அந்நிய தேவர்களின் பெயரை நீ உன் வாயில சொல்ல வேண்டாம், அது உன் வாயிலிருந்து பிறக்கப்படவும் வேண்டாம் அப்படின்னு தேவ கட்டளைகளில் ஒன்று இருக்குது. நாம் அநேக இடங்களில் நமக்கு தெரியாமலேயே பாகால் பெயரை தினமும் சொல்லிட்டு இருக்கோம். அதில் மிகவும் முக்கியமானது வாரத்தின் நாட்கள். ஆங்கிலத்தில் Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday அப்படின்னு நம்ம வாரங்களின் நாட்களை நம்ம சொல்கிறோம். இது எல்லாமே ரோமர்கள் மற்றும் அவர்களின் கிளையான 10 நாடுகளைச் சேர்ந்த மக்களோட தெய்வங்கள். அவங்க அவங்களுடைய தெய்வத்தோட பெயரை மகிமைப்படுத்துறதுக்காக நம்ம டெய்லி சொல்கிற நாட்களின் பெயர்கள்லையும் மாதங்களின் பெயர்கள்லையும் ஒவ்வொரு விஷயங்கள்லையும், இன்னும் சொல்லப்போனால் அவங்க அனுப்புகிற வானத்துக்கு அனுப்புகிற ராக்கெட்டில் கூட அவங்களுடைய தெய்வத்தோட பெயரை வச்சு தான் அனுப்புகிறாங்க. என்னென்ன கடவுளுடைய பெயரை வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். சண்டே அப்படின்னா சன்டே, அதாவது அவங்களுடைய வாரத்தின் முதல் நாளை தங்களுடைய பிரதான தெய்வமான சூரியனுக்காக அர்ப்பணிச்சிருக்காங்க. அதனால் அந்த நாளுக்கு பேர் சண்டே. இந்த சன்னை வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் கிறிஸ்தவர்களை தவிர மற்ற எல்லா மதத்துக்காரங்களுமே கும்பிடுவாங்க. எல்லா தெய்வத்துக்கும் பேக் சைடில் ஒரு சன் டிஸ்க் இருக்கும். அவங்களுடைய கோயில்கள்லையும் அவங்க ஆராதனை நடத்துகிற இடத்துலையும் சூரியனை போன்று அவங்க வச்சு வழிபடுவாங்க. ரோமன் கத்தோலிக்கர்களும் சூரியனை வழிபடுவாங்க. நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது நாளான மண்டே. மண்டே அப்படின்னா மூன் டே. இந்த மூன் அப்படிங்கிறது நிலான்னு நம்மளுக்கு தெரியும். ரோமர்கள் தங்களுடைய பெண் தெய்வம் அதை மகிமைப்படுத்துறதுக்காக மண்டே அப்படிங்கிற நாளை வந்து ரெண்டாவது நாளாக வச்சுருக்காங்க. சூரியன் வந்து முதல் நாள், மூன் வந்து ரெண்டாவது நாள். அடுத்தது டியூஸ்டே, அதாவது இங்கிலாந்தில் யுத்த தெய்வம், அவருடைய பேர் வந்து டியூஸ்டே. ஆக்சுவலி டியூஸ்டே அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவரை மகிமைப்படுத்துறதுக்காக டியூஸ்டே அப்படிங்கிறத வாரத்தில் மூணாவது நாளாக வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வெட்னஸ்டே. இந்த வெட்னஸ்டேங்கிறது பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து மற்றும் அதை சுற்றி உள்ள ஒரு சில நாடுகளில் பார்த்தீங்கன்னா ஓடின் அப்படிங்கிற ஒரு தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா பிரதான தெய்வம். அதாவது எப்படி ரோமர்களுக்கு சூரியன் வந்து பிரதான தெய்வமோ அதே மாதிரி இவங்களுக்கு ஓடின் அப்படிங்கிறது பிரதான தெய்வம். இந்த ஓடின்கிற பேரை நீங்கள் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ உள்ள ஜென்ரேஷன் வந்து நிறைய அவெஞ்சர்ஸ் படம் பார்க்கும்போது அந்த ஓடின்கிற பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க. உண்மையிலே அவர் தான் அந்த தெய்வம். அந்த தெய்வத்தை அவர் ஞாபகப்படுத்துறதுக்காக தான் ஓடின்ஸ் டே அப்படிங்கிறது காலப்போக்கில் மாறி மாறி Odin day, Odin day, Wednesday அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கிங் ஆஃப் ஆல் காட்ஸு. அடுத்தது தேர்ஸ்டே. இந்த தேர்ஸ்டே அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கரெக்டான உச்சரிப்பு தோர்ஸ்டே.
தோர் அப்படின்னு ஒரு வார்த்தையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கையில் ஒரு சுத்தியில் வச்சுட்டு நிற்பார். இப்போ நிறைய படங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த தோர் வேற யாரும் இல்லை, ஓடினுடைய மகன் தான் தோர். இவர் வந்து தண்டரோட கடவுள். அதாவது இவருடைய பேரை மகிமைப்படுத்துக்காக தான் தோர்ஸ் டே அப்படிங்கிறது வச்சுருக்காங்க. அடுத்தது ஃப்ரைடே. இந்த ஃப்ரைடே அப்படிங்கிற நேம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா ஃப்ரிக் டே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஓடினுடைய மனைவி பேர் வந்து ஃப்ரீயா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஃப்ரிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ரிக் அப்படிங்கிற தெய்வத்தை மகிமைப்படுத்துறதுக்காக தான் ஃப்ரைடேங்கிற பேரை வச்சுருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து நம்ம ஆண்டவரே இயேசு வெள்ளிக்கிழமை மரிச்சாரு அப்படின்னு சொல்லி நம்ம பேசிகிட்டு இருப்போம். அந்த வெள்ளிக்கிழமையை பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து அவங்க கடைபிடிப்பாங்க. இந்த ஃப்ரைடே வந்து ஏன் அவங்க கொண்டாடுறாங்க அப்படிங்கிறதுக்கும் இந்த ஃப்ரிக் அப்படிங்கிறதுக்கும் நிறைய சம்மந்தங்கள் இருக்குது. இது எல்லாமே ரோமன் கத்தோலிக்கர்கள் கொண்டு வந்தது. இந்த ஃப்ரைடேல நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு இந்த ஃப்ரைடே பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அடுத்தது சாட்டன் டே. ரோமர்களுடைய அக்ரிகல்ச்சர் காட் அவர் தான் சாட்டன். அந்த சாட்டன்கிற காடை மகிமைப்படுத்துறதுக்காக சாட்டர்டே அவங்க வச்சுருக்காங்க. இந்த நாட்கள் எல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கா? எனக்கு ரொம்ப ஷாக்காக இருக்குது. இதில் ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, முழுக்க முழுக்க பாகால்களின் வழிபாட்டை கொண்ட ரோமர் இனமான இங்கிலாந்தின் சில மனிதர்களை கொண்டு தான் உலகம் முழுக்க சுவிசேஷத்தை ஆண்டவர் பரவ செய்தார். என்னதான் இவங்க பாகாலுடைய பேரை உலகம் ஃபுல்லாக பரப்பி அவங்க வந்து அதில் வாழ்ந்து நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய சுவிசேஷம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வரும்போது எல்லாருக்குமே இந்த விஷயங்கள் தெரிய வரும். உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த விஷயங்களை இன்னும் நிறைய பேருக்கு இதை பார்க்க வைங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணாட்டாலும் பரவாயில்ல, ஷேர் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் ஷேர் பண்ணாட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். இப்போது நம்ம இந்த வாரத்தின் நாட்கள்லாம் மாற்றணுமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால். இருந்தாலும் உலகம் வந்து முழுக்க முழுக்க பாகாலுடைய கண்ட்ரோலில் இருந்துகிட்ருக்கு. இந்த மக்களை நம்ம அதுலேருந்து வெளியே கொண்டு வர்றது கிறிஸ்தவர்களாகிய ஒவ்வொருத்தருடைய கடமையும் அதில் இருக்குது. ஸோ அதனால் நீங்களும் ஆயத்தப்படுங்க, மற்ற மக்களையும் ஆயத்தப்படுத்துங்க. God bless you.